சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அப்போனா இதுதான் உண்மையா மாஸ்டர், நீங்கள் கத்துனதை பார்த்தா அவன் என்னவோ டிராகர் தான் எடுத்து உங்களை அடிச்சிட்டான்னு நினச்சேன் மாஸ்டர் அப்படின்னு அவனோட அசிஸ்டண்ட்டும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனுங்களும் ஸ்வாட் எடுத்து உள்ளே வச்சுட்டு, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தோம், அதனால தான் உங்களுக்கு சரியாக மரியாதை செலுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு வணங்க வச்சுட்டு இருக்கானுங்க. என் பேர் தான் டூ எக்ஸில், நான் வந்து ஹவாங் கிளானோட வாய்ஸ் கிளான் லீடராக இருக்கேன் அப்படின்னு இவனும் சொல்கிறான். இது கேட்டோன்னே நம்ம ஹீரோவும், டேய் உன்னோட பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்லாம் எனக்கு கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுறான். ஓ அப்படியா, அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்லை. இவன் வந்த விதத்தை பார்த்தா இவன் யாரையும் கூட்டு வரலன்னு நினைக்கிறேன், அப்போனா இவனை நம்ம ஸ்டைலில் ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவனும் யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ இவன் என்ன சொல்கிறான்னா, உங்களோட சர்வன்ட் பொண்ணு வந்து எங்களோட ஒரு பொருளை தூக்கிட்டு வந்துச்சு, அந்த பொருளுக்கு உண்டான விலையை தாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பொண்ணை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டோன்னா நம்ம ஹீரோ, சோயோன் நீ எதனா அவங்க கிட்டேருந்து எடுத்தியா அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ. அந்த பொண்ணும் இல்லை இல்லை கிளான் லீடர், நான் எதுவுமே எடுக்கல கிளான் லீடர் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. இந்த பொண்ணு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும், நீ கேட்டீங்கயா இந்த பொண்ணு எதுவுமே எடுக்கலையா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். யோ நாயா பேசிட்டு இருக்க நீ, அந்த பொண்ணு தான் எடுத்துச்சுன்னு நான் சொல்லிட்டுருக்கேன், அந்த பொண்ணு சொல்கிறத நம்பிட்டு இருக்கேன் நீ முழுசா, அப்புறம் நான் சொல்கிறதுக்கு என்ன மதிப்பு? அதுக்கு நம்ம ஹீரோவும், டேய் அந்த பொண்ணு எங்கள் கிளான்றா, நான் அந்த பொண்ணு சொல்கிறத தான் கேட்க முடியும், இல்லைனா உன்ன மாதிரி பாஸ்டர்ட் சொல்கிறதையா கேட்க முடியும்? நான் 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 பாஸ்டர்டா உனக்கு, உன் வாயை கிழிக்காம விட மாட்டா அப்படின்னு சொல்லி செம டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், டேய் நீ வந்து இந்த அசூர் த்ரெட் இருக்க ஐஸ் ஜெட்டை பற்றி தானே கேட்ட, எனக்கு அதை பற்றி ஒரு சில விஷயம் தெரியும்டா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இப்போ முட்டாள் வசமாக மாட்ட போகிறான். ஏன்னா நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம், இவனும் அதை பார்த்துருக்க கூட மாட்டான், இவன் என்னவோ இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு ஒன்று ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கானுங்க. என்னன்னா இது வந்து நார்த் சீல ஃபார்சின் லேக்கில் மித்திக்கல் கிரியேச்சர் மூலிமா உருவாக்குற ஐஸ் ஜெட் தான் இது, ஓகேங்களா. இது வந்து அசூர் த்ரெட்டு கிளம், அதை வச்சு தான் இதை ஹார்வெஸ்ட், அதாவது அறுவடை பண்ணுவாங்களாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ ரேர், அதனால தான் லாங் டைமுக்கு அப்புறமா இப்போ எங்ககிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கான். டேய் என்ன தம்பிங்களா விலையை குறைக்க பார்க்குறீங்களாண்ணே அப்படின்னு ஒன்றும் கேட்டுன்னு இருக்கான். இதை கேட்டோன்னா நம்ம ஹீரோவும், உங்கள் நேம் வந்து ஜாங் டேச்சி தானே அப்படின்னு கேட்குறான். கேட்டோன்னே அசோசியேஷன் லீடரும் ஆமாம்மா அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. சொன்னோன்னு நம்ம ஹீரோவும், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், என்னென்னா உங்கள் இடுப்பில் கட்டுன்னு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பாட்டில் என்கிட்ட கொஞ்சம் தாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் அவரும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை கழட்டி தராரு. தந்தவொடனே நம்ம ஹீரோவும், இதான் கள்ளச்சாராயம், இதை வச்சு நார்த் சீல இருக்கவங்களுக்கு கூட தெரியாத ஒரு வித்தியை உங்ககிட்ட காமிக்க போகிறேன். என்னென்னா இந்த கள்ளச்சாராயத்தை ஐஸ் ஜெட் எசன்ஸ் கூட மிக்ஸ் பண்ண சொல்ல ஒரு ஸ்ட்ரேஞ்சான நிகழ்வு ஏற்படுது. என்னது ஸ்ட்ரேஞ்சா அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், ஆமாம் ஏன்னா ஆல்கஹாலும் ஐஸ் ஜெட் எசன்ஸும் மிக்ஸ் பண்ண சொல்ல ஒரு திக் பர்பிள் கலர் கிடைக்கும், குறிப்பாக இது அடுத்த நாள் மறைஞ்சு போயிடும், அதனால் நம்ம இதை இன்றைக்கே பரிசோதனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணோட கையில் ஆல்கஹாலை ஊற்றுனா. இப்போ பார்த்துங்க இந்த பொண்ணோட கை எந்த நிறமாகவும் எந்த கலராகவும் சேஞ்ச் ஆகலை. அப்போனா இந்த பொண்ணு ஐஸ் ஜெடை திருடலை. இப்போ ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? இதை நான் ஒத்துக்க மாட்டேன்டா, அவங்க கிளான் பொண்ணை காப்பாற்றி நீ என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடரும் ஆவேசமாக சொல்லிட்டு இருக்காரு. ஓ நீ அப்படி வரியா? அப்போனா மொத்த பெரிய வரிசையில் நிற்க வச்சு அவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஆல்கஹால் ஊற்றி செக் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அவனை தான் செக் பண்ண போகிறேன். ஏன்னா நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவன் அவன் பேக்கெட்டே தட்டிக்கிட்டே இருக்கான், என்னான்னு தெரில அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட ஆளுங்களும் ஆமாம் ஆமாம் நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம் ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கானுங்க. அது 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 இல்லை அது இல்லை அது இல்லை வாய்ஸ் வாய்ஸ் கிளால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே ஒரே ஸ்லாஷ் கைத்தில், அவ்வளோதான், கைத்து டாராக போச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்தவங்க எல்லாருமே இப்போ இவன் என்னடா பண்ணா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. சாரி, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு, நாங்கள் போயிட்டு வரோம், இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். என்னையே அவமானப்படுத்திட்டீங்களே, இதுக்கான விலையை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். டேய் நில்றா, இவன் எதுக்கு இப்போ ஆச்சரியப்பட்டுன்னு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள ஒரே ஸ்லாஷ். இவன் ஆச்சரியப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவனோட கை ஆகாயத்தில் பறகுது. இப்போது என்னோட கை அப்படின்னு அவனும் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்க எல்லாருமே அட கடவுளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ, நான் உனக்கு போக பர்மிஷனே கொடுக்கல, அதுக்குள்ளே எங்கே போகிற, என்னை மன்னிச்சிரு, நான் எப்பயுமே பணத்தை வாங்கினேன்னா அதுக்கேற்ற வட்டியை கண்டிப்பாக கொடுத்துடுவேன், அதுக்கும் மேலே நான் பொறுமைசாலி இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் அவங்க கட் பண்ணா வாங்குறாக்ல என்ன காமிக்கிறாங்க. டே இடியட்டுங்களா வெளியே போங்கடா, அதான் மருந்து போட்டிங்களே அப்படின்னு இவரை கத்தின்னு இருக்காரு. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் தான் ஹவாங் ராக் கிளானோட கிளான் லீடரு. இவர் பேர் வந்து டூ ஜோங் எக், ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்சு இவரோட தம்பி தான் நினைக்கிறேன் இவன். அதுக்கப்புறம் இவனா சொல்லிட்டுருக்காருன்னா, அதான் நான் எந்த ஆர்டரும் கொடுக்கலல்ல, நீ எதுக்கு போயிட்டு வீணாக பிரச்சனை பண்ணிட்டு வந்த அப்படின்னு இவரும் கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, உன்னால் இப்போ இந்த ஜியாஜிங் சிட்டிக்கே ஐஸ் செடியை பற்றி இருக்க மொத்த விஷயமும் தெரிஞ்சு போச்சு, அது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அவனும், நான் இன்ஜுரி ஆகி இருக்க சொல்ல கூட நீங்கள் அந்த ஜொல்லை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அது அப்போனா எவ்வளோ முக்கியம்னு எனக்கு இப்போ புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவரும், இப்போ அந்த ஜொல்லை யார் தெரியுமா தேடிட்டு இருக்காங்க, கோலோன் குரூப், அவங்க நம்மளை சும்மா விட்ருவாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு நம்ம கிளான் லீடரை சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வைஸ் கிளான் லீடரும் கோல்டன் குரூப் அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் டேய் டேரக்டர் யாங், நீ தான் ஒரு நல்ல பிளான் வச்சுருக்குன்னு சொன்னியடா சொல்கிறா. அவன் என்ன சொல்லிட்டுருக்கானா, நான் இதை அப்பயே பெருசாகன்னு நினச்சேன், இந்த பிரச்சனையை தடுக்க முயற்சி பண்ணேன், ஆனால் கையை மீறி போயிடுச்சு அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அதான் உண்மையா டேரக்டர் யாங் அப்படின்னு கிளான் லீடரும் கேட்டுன்னு இருக்காரு. ஐயையோ இன்னும் ஒரு பயங்கரமான சூழ்நிலை, அது நீங்கள் சொன்னது தான் ரைட்டு மாஸ்டர் கிளான் லீடர், இது எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அவரும் என்ன சொல்கிறாருன்னா, ச்சே உங்களால் திரும்பவும் அவனுங்களோட நம்பிக்கையை நான் சம்பாதிக்கணுமா, என்ன இருந்தாலும் அவன் உன்னையே அட்டாக் பண்ணியிருக்கான், அதனால் நம்ம அவங்க கிளான் மேலே வார் தொடுத்தாகணும் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. இதை கேட்ட அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாம் அவன் தான் அவனா சொல்லிட்டுருக்கான்னா, அது வந்து இப்போ முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்த தப்புமே நம்ம மேலே தான் இருக்குது. அதனால் நம்ம போயிட்டு இப்போ அவங்கள அட்டாக் பண்ணோன்னா இதுக்குள்ளே கவர்மெண்ட் யூனியன் அதெல்லாம் இன்வால்வ் ஆகுமே அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் சொன்னதை மட்டும் நீ பண்ணு அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கிளான் லீடர், நம்ம இந்த பிளானை விட்டுட்டு வேறு எதனா பிளான் போடுவோம். இந்த பிளானை நம்ம செயல்படுத்தினா நம்ம கிளானோட ரெப்புடேஷன் வீணாகிடும். இப்போ மட்டும் இன்னும் வந்து வாழுதான். டேய் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, எப்பயுமே இந்த உலகம் ஜெயிச்சவன் சொல்கிறத தான் கேட்கும் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம மட்டும் கோலோன் குரூப் கூட இருந்தோன்னா இந்த ஜியாஜிங்ன நம்ம கமிஷன் கிளான் இந்த ஹெவனோட ரெப்புடேஷனையே தாண்டும் அப்படின்னு இவரும் சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஏக்சில், இப்போ இந்த உலகம் உன்னை பார்த்து சிரிக்குது, ஒரு நாள் இந்த உலகத்துக்கு முன்னாடி நின்று நீ சிரிப்ப, வெயிட் பண்ணு அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் டே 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 யூஜின் ஓன், உன்னை என்னோட கையால் என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சு, குள்ளுண்டா அப்படின்னு இவரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோட கிளானில் ஃபேஷன் லீடரும், ஓ அந்த ஹவாங்கரா கிளான் பாஸ்டர்ட்ஸுக்கு அவ்வளோ தெரியுமா. அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடரும், ஆமாம் நம்ம இதை அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம இதுக்காக போராட்டம் நடத்தியாகணும், அதுக்காக ஒரு ஆணி அனுப்புகிறேன் அப்படின்னு ஒரு சொல்லிருக்காரு. இல்லை இதெல்லாம் மீனிங்லெஸ் தான், ஏன்னா நமக்கு எதிராக வாழ வீழ்த்துற எதிராளிக்கிட்ட இருந்து மன்னிப்பு கேட்டு என்ன பயன் இருக்குது. அதனால் பிரேக்கன் கிளானில் இருக்க எல்லாருமே ஹவாங்கரா கிளானை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கிளான் பட்ட அவமானத்துக்கு நீங்கள் என்ன பதில் செலுத்த போகிறீங்கன்னு நானும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.